நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா எழிலோட அம்மா ஜோசியரை கூப்பிட்டு எழிலுக்கு வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம தமிழ் வந்து இந்துமதியோட தாலியை வச்சுட்டு அதை கொண்டு போய் நான் உரியவங்கள்ட்ட சேர்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ரவுடி வந்து அந்த அனாதை ஆசிரமத்தில் ஒரு அம்மா இருப்பாங்களே, அவங்கள வந்து விரட்டிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தெரு தெருவாக நடந்து போகிறாங்க. அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, எந்த தெருவில் வந்து ஆள் இல்லை, அந்த தெருவில் வந்து நம்ம வந்து வண்டியை விட்டு ஏற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு தெருவில் ஆளே இல்லை, சரி இதுதான் கரெக்டான தெரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அந்த அம்மா மேலே வந்து காரை இடிச்சிடுறாங்க அந்த ரவுடி. உடனே அந்த அம்மா வந்து மண்டையில் ரத்தம் வந்து கீழே வந்துடுறாங்க. செல்ஃபோன் எடுக்காங்க. செல்ஃபோன் எடுத்து பார்த்தா அந்த அம்மா வந்து பாஸ்வேர்டு போட்டிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கையிலேருந்து பாஸ்வேர்டு எடுத்து வச்சுட்டு, பாஸ்வேர்டு வேறு போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டு எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து நம்ம சுடரும் அவங்க அப்பாவும் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்துட்டாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு நம்ம மனோவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மேடம் சொன்ன வேலையெல்லாம் பக்கவாக முடிச்சிட்டேன், ஃபோட்டோவும் பார்த்துட்டேன், உங்களுக்கு அனுப்பி வைக்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து மனோவுக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவை வந்து மனோவை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது, நம்ம இந்து செத்து போயிட்டான்னு பார்த்தா அவங்களோட தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்போ சுடர் வந்திருக்கா, ஐயையோ இது என்ன பெரிய இப்போ தில்லாலங்கடி வேலையாக இருக்குது, கண்டிப்பாக வந்து எழிலுக்கு வந்து இந்த விஷயம் தெரியவே கூடாது, கண்டிப்பாக சுடருக்கும் தெரியக்கூடாது, பிறகு அவங்க ரெண்டு பேரும் பரிதாபப்பட்டு அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடந்துடும், அப்புறம் நம்ம கதி அதோ கதி ஆயிரும், அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கு தெரியாமல் கண்டிப்பாக அந்த சுடர் அந்த வீட்டில் இருக்க வச்சாதான் இந்த பிரச்சனை வந்து அந்த வீட்டை விட்டே அனுப்பணும், இல்லை இல்லை அந்த நாட்டை விட்டே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காங்க. டக்குன்னு பார்த்தா சுடர் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்க வந்து சீக்கிரமாக வந்து வெளியூர் போகிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, அதை உடனே நம்மளே ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு எனக்கு கனடாவுக்கு ஒரு வேலை வேணும், அதுவும் விசாவோட வேணும், உடனே வேணும், ரொம்ப அர்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. அங்கிட்டு ஒருத்தர் வந்து மேடம் நீங்கள் கேட்டீங்க நான் இல்லைன்னு சொல்லுவேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேலை ரெடி பண்ணிவிட்டு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து மனோ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது கனடாவுக்கு வந்து இவளை அனுப்பி வச்சுட்டு குழந்தைகளை எங்கேயாவது தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து கண்டிப்பாக எழில கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வீட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு ஜோசியர் வர மாதிரி காட்டுறாங்க. அந்த ஜோசியர் வந்துட்டு குழந்தைகளோட ஜாதகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலியை பற்றி பேசுகிறாங்க. அஞ்சலிக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன கண்டம் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, அதனால் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், இப்போ அவங்களுக்கு வந்து அந்த கண்டமெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நல்லா படிப்பாங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா கவினி அஞ்சலிக்கு மட்டும் நல்லா சொல்லிவிட்டு எனக்கு மட்டும் நல்லா படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விளாடுவேன் அப்படி இப்படின்னு போட்டு கொடுத்துட்டாங்க அந்த ஜோசியர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து அம்மா எல்லாரோட ஜோசியத்தையும் எல்லாரோட ஜாதகத்தையும் பார்த்தாச்சு, நான் கிளம்பவா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோசியர் கேட்குறாங்க. ஜோசியரை இருங்க, நான் மெயினாக வர சொன்னது என் மகன் எழிலோட ஜாதகத்தை பார்க்க தான், அவன் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எழில் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. அம்மா என்ன சொன்னீங்க, குழந்தைகளோட ஜாதகத்தை பார்க்க போகிறேன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்ன தேவையில்லாமல் என்னோட ஜாதகத்தை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பா உன்னோட ஜாதகம்னு சொன்னால் நீ வர விட மாட்டேன், அதனால தான் குழந்தைகளோட ஜாதகம்னு சொல்லி இப்போ உண்மையை சொல்லியிருக்கேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என் உடனே எழில் வந்து சொல்லுவார், எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா, எல்லாமே உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து ஜோசியக்காரர் சொல்லுவார், தம்பி ஜோசியத்தை பார்த்தே நான் சொல்ல மாட்டேன் தம்பி, உங்கள் ஃபேஸை பார்த்தே என்னால் சொல்ல முடியும் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஃபேஸை பார்த்து சொல்லிடுவீங்களா, எங்கே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்காங்க. தம்பி உங்கள் மனசுக்குள்ளே வந்து 1008 கவலை இருக்குது தம்பி, உங்கள் உடம்பை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, இறைவன் அருளால் உடம்பு நல்லா இருக்குது, ஆனால் மனசுக்குள்ளே 1008 கவலை இருக்குது. உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருப்பாங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்கள் தனியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குழந்தைங்க மேலே நீங்கள் அவ்வளோ பாசமாக வச்சுருக்கீங்க, இருந்தாலும் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கீங்க. எந்த கல்லுக்குள்ளே ஒரு விதை இருந்தாலும் அது ஒரு ஸ்டேஜில் வந்து அது முளைச்சி வெளியில் வரும். அது மாதிரி உங்களுக்கு வந்து எவ்வளோ நீங்கள் கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே எழிலுக்கு வந்து பயங்கரமான ஷாக்காயிடுது. நெவர், ரெண்டாவது கல்யாணம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, எனக்கு நடந்தது ஒரே ஒரு கல்யாணம் தான், அது இந்து கூட தான். இந்து இடத்துல வந்து என்னை யாரையுமே நான் வச்சு பார்க்க முடியாது, கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடக்காது, நான் பண்ணவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ஜோசியர் வந்து சொல்கிறாரு, தம்பி இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கிடையாது, எந்த கிரகத்தில் என்ன வேணால் நடக்கலாம், நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும் தம்பி, நான் சொன்னால் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது, சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி உங்களுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நான் அந்த வேலையே நான் விட்டுட்டு போயிடுறேன் தம்பி, ஜோசியரே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எழில் போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆனால் வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ ரெண்டாம் கல்யாணம் நடக்க போகுது, கண்டிப்பாக அது நம்ம கூட தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, நம்ம சுடர் வந்து அந்த எழிலோட அம்மா கிட்டே போய், அம்மா ரொம்ப சந்தோஷமாக, எப்படியாவது வந்து நம்ம சாருக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், அதுக்கடுத்து வந்து அவர் சந்தோஷமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா அதுக்கு தாம்மா நானும் பார்க்கேன், எத்தனை நாள் தான் அந்த 4 குழந்தைகளை ஒரு ஆள் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து நம்ம மனோகிட்ட அந்த வேலைக்காரி வராங்க. என்ன மேடம் ஒரே சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடி இப்போ சந்தோஷமாக இருக்க மாட்டானா, எழிலுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டார்ல, அது என்னோட தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வேலைக்காரி சொல்கிறாங்க, அம்மா ரெண்டாவது கல்யாணம் தான் நடக்கும்னு சொன்னாங்க, உங்களோட நடக்கும்னு சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கன்னத்துலேயே ஒரு அறை விட்டுறாங்க மனோ அந்த வேலைக்காரியை. அறையை வாங்கிட்டு என்னம்மா இப்படி அடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எழில என்னை தவிர வேறு யார் கூடயும் வச்சு நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துல விட்டு கோவமாக போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம சுடர் வந்து அவங்க ரூமுக்குள்ளே போய் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க தாலி வந்து ஞாபகம் வந்துடுது, இந்துவோட தாலி. அந்த தாலி எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த தாலி எதுக்கு என்கிட்ட வந்துச்சு, என்ன இது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, ஆனால் அந்த தாலி என்னை விட்டு போகவும் மாட்டேங்குது, நானும் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் கொடுத்து பார்த்தேன், ஆனால் அவங்களும் வாங்கலை, இது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலை, இந்த தாலிக்கும் எனக்கும் என்ன சொந்தம் இருக்குன்னே தெரியலை, ஆனால் கண்டிப்பாக நான் எப்படியாவது இந்த ஊரை விட்டு போகிறதுக்குள்ளே இந்த தாலிக்கு சொந்தக்காரங்க யார் அப்படின்னு பார்த்து அவங்க கையில் இதை கொடுத்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.